எனக்கு செருப்பு பிஞ்சிரும். உன் லைவ் நான் இப்ப பார்த்தேன், புரியுதா? கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம என்னையும் உயிர்மை தமிழனை எவ்வளவு அசிங்க அசிங்கமா பேசிட்டு இருக்க. உன் மனசுல எவ்வளவு காமாந்திர புத்தி இருக்கு. நீ ரொம்ப சமாதானம் பண்ண போறேன், அதை பண்ண போறேன், இதை பண்ண போறேன், பெரிய மயிர் மாதிரி பேசுன. பிய்ய பிய்ய அடிப்பேன் ராஸ்கல். இந்த வீடியோ யாருக்குன்னா கருணாகரனுக்கு செருப்பு பிஞ்சிரும். உன் லைவ் நான் இப்ப பார்த்தேன், புரியுதா? கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம இந்த வீடியோ யாருக்குன்னா கருணாகரனுக்கு செருப்பு பிஞ்சிரும். உன் லைவ். இந்த வீடியோ யாருக்குன்னா கருணாகரனுக்கு செருப்பு பிஞ்சிரும். உன் லைவ் நான் இப்ப பார்த்தேன், புரியுதா? கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம என்னையும் உயிர்மை தமிழனை எவ்வளவு அசிங்க அசிங்கமா பேசிட்டு இருக்க. உன் மனசுல எவ்வளவு காமாந்திர புத்தி இருக்கு. நீ ரொம்ப சமாதானம் பண்ண போறேன், அதை பண்ண போறேன், இதை பண்ண போறேன், பெரிய மயிர் மாதிரி பேசுன. பிய்ய பிய்ய அடிப்பேன் ராஸ்கல், செருப்பால அடிப்பேன் உன்னை. உன் லைவ்ல வந்தோம் அப்படின்னா நீ என்ன பேசிட்டு இருக்க? நீ என்னடா பேசிட்டு இருக்க? என்ன கேள்வி கேட்டேன் உன்கிட்ட? செருப்பு பிய்ய அடிப்பேன். பொட்ட சிரிக்கிறீங்களா மூதேவிகளா? உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்களா மொண்டைகளா? ஒரு ஆம்பளை எவ்வளவு அசிங்க அசிங்கமா பேசிட்டு இருக்கான், பொட்டச்சிக பல்ல பல்ல காட்டி சிரிச்சிட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் பைபிளா நடந்துட்டு இருக்கீங்க உங்க லைவ்ல? பைபிள் வசனமா பேசிட்டு இருக்கீங்க? பைபிள் வசனமா பேசிட்டு இருக்கீங்க?
தம்பி.